வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜூலை மாதத்திற்கான எரிபொருள் விலையில் மாற்றமா வெளியான அறிவிப்பு. செம்மணி மனித புதைகுழியில் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், துண்டு துணிகள் மற்றும் பை என்பன மீட்பு. கைதை தடுப்பதற்கு மகாநாயக்க தேரர்களின் உதவியை நாடும் ராஜபக்ஷ குடும்பம், அரசின் கருத்தை கண்டிக்கும் நாமல். தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பு, பிரதான எதிர்க்கட்சி பகிரங்கம். உப்புக்கு கட்டுப்பாட்டு விலையா, நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அறிவிப்பு. வவுனியாவில் பொதுமகன் மீது இராணுவத்தினர் கடும் தாக்குதல். படகு விபத்தில் காணாமல் போன மீனவரின் சடலம் மீட்பு, சம்பவங்களை ஆராய விசேட குழு. திருகோணமலையில் அணையாவிளக்கு தீப்பந்த போராட்டம். கச்சதீவு இலங்கையின் இறைமையான சொத்து, மீள பறிக்க முடியாது, மீன்பிடி அமைச்சர் உறுதி. இன்று முதல் ஆரம்பமாகும் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம். ஒரே நாளில் மூன்று முறை நில அதிர்வுகள், பெரும் அச்சத்தில் பாகிஸ்தான் மக்கள். ஜூலை மாதத்திற்கான எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இன்று கூடவுள்ள எரிபொருள் விலை நிர்ணய குழுவால் விலை நிர்ணயம் குறித்த இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றாலும் குறிப்பிடத்தக்க திருத்தம் எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மயூரா நெத்திகுமாரகே தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் வரையில் முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நான்காம் அகழ்வு பணி நேற்று நடைபெற்ற நிலையில் பல குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. அதேவேளை புதைகுழி ஒன்றிலிருந்து பை ஒன்றும் சிறு துணி துண்டு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் நேற்றைய தினம் வரையில் முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மண் மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு பிரத்யேக குழு ஒன்று நேற்றைய தினம் வந்துள்ளது. இதைவிட யாழ்ப்பாண பல்கலைக்கழக ரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் கார்பன் பரிசோதனைகளை மேற்கொள்கின்றனர். அத்துடன் செய்மதி படங்கள் மூலமும் ட்ரோன் மூலமும் மேற்கொண்ட ஆய்விலும் தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு அருகாகவும் புதைகுழிகள் இருக்கலாம் என்று அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சந்தேகம் வெளியிட்டிருந்தார். இந்த விடயமும் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனால் அகழ்வு பணிகள் விரிவாக வாய்ப்புள்ளதாகவும் கருதப்படுகிறது. அகழ்வு பணிகளுக்கான செலவீன பாதீடாக பன்னிரண்டு மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இன்றைய தினம் திங்கட்கிழமை காலையும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட, குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
அரசாங்கம் தாம் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய நிலையில் தற்போது தமது தோல்வியை மறைப்பதற்கு தீவிரமாக முயற்சித்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டு இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமது குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு மகாநாயக்க தேரர்களின் உதவியை நாடுவதாக அரசாங்கம் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயமானது முன்னாள் ஜனாதிபதி மீதான தாக்குதல் மாத்திரமின்றி மத தலைவர்கள் மீது அரசியல் சேறு பூசும் முயற்சியாகும் எனவும் நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் மிகவும் கண்டிக்கத்தக்கவை. இந்த கூற்றுக்கள் முற்றிலும் தவறானவை. இந்த நிலையில் தாமும் தமது குடும்பத்தினரும் தொடர்ந்து அரசியல் ரீதியான நோக்கம் கொண்ட விசாரணைகளை அச்சமின்றி எதிர்கொண்டுள்ளதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். அத்துடன் விசேட சலுகைகளை பெறாமல் நாட்டின் நீதித்துறை அமைப்பின் மீது முழுமையான நம்பிக்கையை தொடர்ந்தும் கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பிருக்கிறது. இதன் காரணமாகவே அவர்கள் விடுதலை புலிகளுக்கு சார்பாக பேசுகின்றனர் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். கொழும்பில் சனிக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், வெலிகம சம்பவத்துடன் உண்மையில் பாதாள உலக குழுக்கள் தொடர்பு பட்டுள்ளன என்றால் விசாரணைகளை முன்னெடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் இது தேசிய மக்கள் சக்தியின் நாடகம் என்ற உண்மை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுகளில் காணப்பட்ட வன்முறை அரசியல் கலாச்சாரம் மீண்டும் தலை தூக்குகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது.
பிரதேச சபை அமர்வொன்றில் எவ்வாறு நூற்றுக்கணக்கான குண்டர்கள் உள்நுழைந்தனர், ஆனால் அவர்களில் யாரும் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பவர்களுக்கு ஒரு சட்டமும் ஏனையோருக்கு பிறிதொரு சட்டமும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பு இருக்கிறது. அதனால் தான் இராணுவ வீரர்களை வீரர்கள் என அழைப்பதில் கூட பின்வாங்குகின்றனர். இதன் மூலம் குறிப்பிட்ட ஒரு தமிழ் சமூகத்தை மகிழ்விப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. இந்த அரசாங்கம் எந்த சந்தர்ப்பத்திலும் இராணுவத்தினருக்காக நிற்கப் போவதில்லை, மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவே செயல்படும். பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் ஸ்திரமாக உள்ளோம். அதனை இந்த அரசாங்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகிறது என்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றார். உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்டதாக ஊடகங்களில் வெளியான செய்தி தவறானது என நுகர்வோர் விவகார அதிகார சபை மறுத்துள்ளது. அதிகபட்ச விலையை தீர்மானிக்கும் வகையில் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்துடன் அதிகாரப்பூர்வ கலந்துரையாடல் எதுவும் நடைபெறவில்லை எனவும், ஆனால் ஆலோசனைகளை பெறுவதற்காக சுயாதீன நுகர்வோர் விவகார சபை சில சந்திப்புகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அதிகார சபை விளக்கியுள்ளது. மேலும் உப்பு தயாரிப்புகளின் மீது விலை குறிப்புகள் இல்லாமல் விற்பனை செய்யும் இறக்குமதியாளர், உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகார சபை எச்சரித்துள்ளது. வவுனியா ஓமந்தை கொம்பு வைத்தகுளம் பகுதியில் இராணுவத்தினரின் தாக்குதலில் காயமடைந்த பொதுமகன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கிராமத்தில் கொள்ளை சம்பவங்கள் இடம்பெறுவதால் கிராமங்களில் புதிதாக நடமாடுபவர்களின் அடையாள அட்டையினை கிராம அமைப்புகளின் உறுப்பினர்கள் பரிசோதித்து வருகின்றனர். அந்த வகையில் புதிதாக நடமாடிய ஒருவரை குறித்த பொதுமகன் வழிமறித்து அவரின் அடையாள அட்டையினை காட்டுமாறு கோரியுள்ளார். எனினும் அவர் தான் இராணுவம் என தெரிவித்து அடையாள அட்டையினை காட்ட மறுத்து சென்றுள்ளார். இந்த சம்பவத்தின் பின்னணியில் குறித்த பொதுமகன் அன்றைய தினம் மாலை வயல் காவலுக்காக சென்றபோது பதினைந்துக்கு மேற்பட்ட இராணுவத்தினர் பொதுமகன் மீது தாக்குதல் மேற்கொண்ட பின்னர் அவரை அவ்விடத்திலேயே விட்டு இராணுவ முகாமிற்குள் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர் கருத்து தெரிவிக்கையில்,
நான் சசிதரன், கோழியத்தில் இருக்கிற நோமந்தையில் நான் வந்து வயலில் நிற்க வந்து முந்தின களை போனபடி நாங்கள் ஒரு சிவிலில் வந்து ஆமீன் ஆமீன் தெரியாத நாங்கள் சும்மா ஐசி கேட்டுனாங்க. ஆடி தலைவர் நாங்கள்லாம் கேட்ட முடியாது. அவர் இல்லையாண்டு ஒரு இல போயிட்டு ஆமிக்காமல் போயிட்டார். அப்புறம் நான் ஜான காவலான ஒரு பின்னேரம் வந்து போயிருக்க ஒரு பதினஞ்சு இருபது பேர் சிவிலில் ஆமிக்கார் சிவிலில் நின்று ஆமிக்காம இந்த வாசலில் வச்சு எனக்கு அடி ரெண்டு அடித்து பேக்கெல்லாம் தள்ளி விழுத்து என்ன ஃபோனை உடைச்சு எண்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா காசையும் எடுத்து என்று நான் அப்புறம் என்ன மன்னிப்பெல்லாம் கேட்க வச்சு எனக்கு துடையில் எல்லாம் நிப்பாட்ட வச்சு அடி ரெண்டு அடித்து அது பிறகு தான் என்னை விட்ட வேலை. இதுக்கு இப்போ வந்து நான் ஆம்புலன்ஸுக்கு அடித்து வவுனியா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு முடிவு ஒரு இந்த இது ஒன்று தரணும். இப்படியே சொன்னால் பொதுமக்கள் எப்படி வாழ்கிறது ஊரில்?
அப்படின்னா ஊருக்குள்ள ஒரு வெளில வைக்காமல் ஆமிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியான ஊர் ஃபுல்லாக இதான் நடக்க போகுது. அனுர ஒன்று காய்ச்சி அனுர ஒன்றும் செய்கிறாரு இல்லை. இங்கே அனுர சும்மா வெளிநாடு ட்ரிப் தான் போகிறாரு, இங்கே ஒன்றும் செய்கிறாரு இல்லை. இது வந்து இந்த ஆமி கேம்ப் வந்தால் கொம்போயத்தோளம் ஓமந்த ரோட்டில் பொற்கோயில் ரோட்டில் போய் உள்ளுக்கு போகணும். ரெண்டு மூணு கிலோ கொம்போயத்தோளம் ஆமி கேம்ப், கொம்போயத்தோளம் குளத்துக்கு பக்கத்துக்கு ஆமி கேம்ப் வந்து அதில் என்ன ஒரு பதினஞ்சு இருபது பேர் எனக்கு வந்து அடிச்சவே. அதில் அஞ்சு பேர் ஆறு பேர் எனக்கு தாங்களாம் ரவுடி தாங்களாம் சொல்லாங்க ரவுடின்னு சொல்லி சொல்லி அடிச்சவே. எனக்கு அடித்து ஒரு பக்கம் அன்னிப்போ தெரியாது, ஒரு அளவாக தான் மங்களாக தான் கிடக்குது. இப்போ தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டாக இருக்கிறேன். எனக்கு தான் தெரியும் என்ன நடக்குதுன்னு. எனக்கு நடக்கவே இல்லை. அது இப்போ ஏழாம தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இதுக்கு ஒரு நடவடிக்கை கொண்டு அரை எடுக்கத்தான் போகணும். இதுக்கு.
சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக கூறப்படும் மூன்று கோடி ரூபாய் பெறுமதியுள்ள இரண்டு சொகுசு வாகனங்கள் பண்டாரகம பகுதியில் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஜீப் மற்றும் வேன் ஆகிய சொகுசு வாகனங்களே இவ்வாறு பாணந்துறை வலான ஊழல் தடுப்பு பிரிவினரால் சோதனை செய்து மீட்கப்பட்டன. மேல் மாகாண புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பண்டாரகம விதாகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் மறைத்து வைக்கப்பட்ட வேன் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பிறிதொரு வாகனமும் சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை களுத்துறை மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அரசியல்வாதி ஒருவரின் நெருங்கிய உறவினருக்கு சொந்தமானதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்யும் பணியில் அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பண்டாரகம பகுதியில் கைப்பற்றப்பட்ட சொகுசு ஜீப் மற்றும் வேனில் தவறான பதிவு இலக்கங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளமை போலீசாரின் ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று ஏழு இரண்டு இரண்டு மூன்று நான்கு ஆறு எட்டு எட்டு.
தங்காலை பரவிவெல்ல கடற்பகுதியில் பல நாள் மீன்பிடி படகு கவிழ்ந்ததில் காணாமல் போன இரண்டு மீனவர்களில் ஒருவரின் சடலம் நேற்று பகல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கடற்படையினரின் உதவியுடன் விமானப்படை மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது குறித்த மீனவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. ஆறு மீனவர்களுடன் பயணித்த படகு மீன்பிடிக்க சென்றுவிட்டு மீன்பிடி தளத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இவ்வாறு விபத்துக்குள்ளானது. விபத்து நடந்த நேரத்தில் படகில் ஆறு மீனவர்கள் இருந்ததோடு அவர்களில் நான்கு பேர் ஒரு டிங்கி படகு உதவியுடன் மீட்கப்பட்டனர். விபத்தில் காணாமல் போன மற்றைய மீனவரை தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மீன்பிடி படகு விபத்துக்கள் தொடர்பான தொடர்ச்சியான சம்பவங்களை ஆராய்வதற்கு ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட விபத்துகளுக்கான காரணங்கள் மற்றும் அவற்றுக்கு வழங்கக்கூடிய தீர்வுகள் குறித்து அவதானம் செலுத்தும் நோக்கில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
திருகோணமலை பத்தாம் குறிச்சியில் நேற்று மாலை அணையாவிளக்கு தீப்பந்த போராட்டம் இடம்பெற்றது. செம்மணி மனித புதைகுழியில் அகலப்பட்டு வருகின்ற மனித எலும்புக்கூடுகள் தொடர்பில் முறையான விசாரணை மேற்கொண்டு அதற்கான நீதியை வலியுறுத்தி பட்டண தெரு மக்களால் குறித்த தீப்பந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது சுடர்கள் ஏற்றப்பட்டு பின்பு தீப்பந்தங்களை கைகளில் ஏந்தி ஊர் சுற்றி கடற்கரைக்கு கொண்டு சென்று கடலில் விடப்பட்டன. குறித்த போராட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட சங்கங்களின் பிரதிநிதிகள், கிராம மக்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதமளவில் இலங்கை மின்சார சபையானது அதன் மின்சார உற்பத்தியில் எழுபது சதவீதம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியிலிருந்து பூர்த்தி செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டின் முற்பகுதிக்கு பிறகு முதல் முறையாக இலங்கை மின்சார சபையானது இந்த மாத நிலவரப்படி அதன் மொத்த மின்சார உற்பத்தியில் எழுபது சதவீதத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலங்களிலிருந்து பெற்றுள்ளது. ஏனைய மாதங்களை விட இந்த மாதம் தேவை அதிகமாக இருந்த சூழ்நிலையில் இவ்வாறு நிறைவு செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் மின்சார விநியோகம் சுமார் நூறு சதவீதம் நீர் மின்சாரம் சார்ந்தது என்ற ஆரம்ப கால கொள்கையிலிருந்தும் காலப்போக்கில் பின்பற்றப்பட்ட கலப்பின நீர் மின் அனல் மின் கொள்கைகளிலிருந்தும் ஒரு விலகலை காட்டுவதாக மின்சார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவு இங்குள்ள இரண்டு கோடி மக்களின் இறைமையான சொத்தாகும். அதை எவராலும் மீள பறிக்க முடியாது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கச்சதீவு இலங்கைக்கு ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து இந்திய மீனவர்கள் அதிக அளவில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கச்சதீவு ஒப்பந்தம் தவறான தீர்மானமாக இருந்ததெனவும் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் சந்திரசேகர், சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாகவும் சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட நிலையிலேயே இலங்கையிடம் கச்சதீவு ஒப்படைக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பதினாறு மாவட்டங்களை உள்ளடக்கிய விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் இன்று முதல் ஆரம்பிக்க உள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த திட்டம் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும். நடப்பாண்டில் இதுவரை இருபத்தி எட்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதுடன் மேல் மாகாணத்தில் இருந்து அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையான காலப்பகுதியில் பதினாறு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானில் நேற்று அடுத்தடுத்து மூன்று முறை நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கம் பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் பர்ஹாம் பகுதியில் பதிவாகியுள்ளது. இதன்படி நேற்று அதிகாலை மூன்று ஐம்பத்தி நான்கு மணியளவில் ஐந்து புள்ளி மூன்று மெக்னிடியூட் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இரண்டாவது முறையாக காலை எட்டு இரண்டு மணியளவில் நான்கு புள்ளி ஐந்து மெக்னிடியூட் அளவிலும் காலை பதினொன்று இருபத்தி ஒன்று மணியளவில் மூன்று புள்ளி எட்டு மெக்னிடியூட் அளவிலும் நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளன. நில அதிர்வினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எவ்வித தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. ஒரே நாளில் மூன்று முறை நில அதிர்வு ஏற்பட்டதால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உலக வங்கியால் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி பணிகளின் தொடர் நடவடிக்கைக்காக இணைப்பு குழு ஒன்று நேற்றைய தினம் கலந்துரையாடலில் முன்மொழியப்பட்டுள்ளது. உலக வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி தலைமையிலான குழுவினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் மற்றும் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, சுனில் ஹந்துனெத்தி, இ சந்திரசேகரன், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான க இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ரஜீவன், க திலகநாதன், ம ஜெகதீஸ்வரன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கின் ஐந்து மாவட்டங்களினதும் செயலாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. உலக வங்கியால் வடக்கு மாகாணத்திற்கு பல தடவைகள் மேற்கொள்ளப்பட்ட பயணம் மற்றும் அதிகாரிகள் மக்கள் சமூகங்களுடனான கலந்துரையாடலின் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் எட்டு வலயங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. உலக வங்கியால் விவசாயம், மீன்பிடி, சுற்றுலாத்துறை, தொழில்நுட்பம் ஆகிய நான்கு விடய பரப்புகளின் கீழ் செயல் திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன என்பதுடன் வடக்கு கிழக்கு மாகாணத்தின் முதல் கட்ட செயல்படுத்தலுக்காக நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஒவ்வொரு மாவட்டங்களினதும் மாவட்ட செயலகர்கள் தங்களது மேலதிக தேவைப்படுத்தல்களையும் முன்வைத்தனர். எதிர்காலத்தில் உலக வங்கியால் அவற்றை கவனத்தில் எடுக்குமாறும் கோரிக்கை முன்வைத்தனர். யாழில் ஐந்து மாதங்களாக ஊசி மூலமாக போதைப் பொருளை உடலில் செலுத்தி வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புன்னாலை கட்டுவன் தெற்கு பகுதியை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய சத்திவேல் நிதுசன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் ஐந்து மாதங்களாக ஊசி மூலமாக போதை வஸ்தை உடலில் செலுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இவருக்கு உடல் சுகயீனம் ஏற்பட்டதால் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கடந்த இருபத்தி எட்டாம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் பிற்பகல் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஏழாலை பகுதியில் பத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவர் இருபத்தி ஐந்து லிட்டர் கசிப்புடன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.